வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். இந்த பதிவை வந்து யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இதை பதிவு செய்யவில்லை. எங்களுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதை வந்து நான் மக்களிடம் கூறியாக வேண்டும். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி டாக்டர் அம்பேத்கர் விருது, அம்பேத்கர் சுடர் அப்படின்ற ஒரு விருதை வந்து திரு பிரகாஷ் ராஜ் நடிகர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் மூலமாக மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கொடுத்தார். விருது கொடுப்பவர் பெரிய வல்லவர், அவர் எல்லாருக்குமே தெரியும். எப்போதுமே விருதுகளும் டாக்டர் விருதுகளும் விருதுகளும் கொடுத்து கொண்டே இருப்பார். இது அனைவருக்கும் தெரிந்தது ஒன்றே. அதே போல இவர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பெரிய நடிகர் என்றுதான் எங்களுக்கு தெரியும். கொஞ்ச காலமாக அரசியல் வாழ்க்கையில வந்து தலையை காட்டிக்கிட்டு பேசிட்டு இருக்காரு. அது அவருடைய கருத்து, அதை நாங்கள் சொல்ல விருப்பமில்லை. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் விருதுக்கு தகுதியானவரா பிரகாஷ் ராஜ் என்பது எனக்கு தெரிய வேண்டும். யார் யாருக்கும் வந்து ஒரு அம்பேத்கர் விருது கொடுத்தா அவருடைய மரியாதை என்ன என்னவாவது? அந்த விருதுக்கென்று ஒரு மரியாதை வேண்டாமா? ஒரு பெரிய வேல்யூபிள் ஆன ஒரு வந்து அந்த விருது அது. பிரகாஷ் ராஜ் என்ன அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரை போல வந்து என்ன இந்திய நாட்டின் வந்து ஒற்றுமைக்கும் உணர்வுகளுக்கு வந்து பாடுபட்டவரா? இல்ல வந்து யாருக்கு இவர் குரல் கொடுத்திருக்கிறாரு, என்ன பண்ணிருக்கிறாரு? சினிமால வந்து நடிச்சிருக்காரு. இந்திய அரசியல்ல ஒரு பெரிய மாமேதை, அரசியல் மேதையாக, பொருளாதார அறிஞராக இருந்தவர் நமது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். எத்தனையோ வந்து சட்ட திருத்தங்கள் இன்னைக்கு அவரால் இன்னைக்கு வந்து இன்னைக்கு அந்த சட்ட திருத்தங்கள் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு பக்கத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் தலைவர் என்றது மட்டும் யாருமே நினைக்கக்கூடாது. அவர் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு வந்து அவரை வந்து அம்பே டாக்டர் அம்பேத்கர் என்று இன்றும் நாங்கள் வந்து எல்லோரும் நினைவு கூறுகிறோம். அவர் வந்து எல்லாருக்கும், இந்திய நாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் தலைவர். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்திய நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு குடிமகனுக்கும் அவர் வந்து இன்னைக்கு தலைவராக இருக்கிறத எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு சாராருக்கு மட்டுமல்ல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். நான் தான் சொன்னேன், இந்திய நாட்டின் ஒற்றுமைக்காகவும் உயர்வுக்காகவும் பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்த உயர்வான ஒரு விருதை போய் இன்னைக்கு இந்த பிரகாஷ் ராஜுக்கு கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கும் போது தான் மனவேதனையா இருக்கு. யார் யாருக்கு விருது கொடுக்கணும்ன்றது ஒரு ஒரு தகுதி வேண்டாமா, தராதரம் வேண்டாமா? அந்த விருதுக்கென்று ஒரு தனி மரியாதை உண்டு, அவருக்கென்று ஒரு பெரிய ஹானர்ஸ் அவருக்குன்னு. அதை போய் இந்த இந்த பிரகாஷ் ராஜுக்கு வந்து கொடுத்திருக்காங்கன்னா, நான் வந்து பிரகாஷ் ராஜை வந்து எந்த ஒரு ஒரு கட்சி சார்பா வந்து நான் பார்க்கல. அவர் கட்சி சார்பா வந்து பேசுறாரு, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது அவருடைய கருத்தை அவர் பேசிக்கிட்டு போறார். ஆனா இவ்வளவு பெரிய விருதை இந்த பிரகாஷ் ராஜுக்கு எதுக்கு கொடுக்கணும்? இது ஒரு சாதாரண நடிகர். இவர் என்ன மக்களுக்கு என்ன செஞ்சாரு? களத்துல இறங்கி யாருக்குன்னா வேலை செஞ்சாரா? மக்களுக்கு யாராவது நல்லது பண்ணியிருக்காரா? மக்களுக்கு யாராவது குரல் கொடுத்திருக்காரா?
இவர் ஒரே ஒரு குரல் என்னன்னா, இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன தெரியுமோ தெரியலையோ தெரியல, ஆனா வந்து எல்லாரும் வந்து ஏத்தி விட்டு இவர் ஏதோ குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார், அது அவருடைய விருப்பம், அதை பத்தி நான் பேச வரல. ஆனால் இவ்வளவு பெரிய விருது, மரியாதைக்குரிய விருது இந்த பிரகாஷ் ராஜுக்கு தேவையா? சமுதாய வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே ஜீரோ அவரு. இவர் என்னமோ மேடையில் ஏறி ஹாய் செல்லங்களே ஹாய் செல்லம் நான்சென்ஸ் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து ஒரு விருது கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இவ்வளவு பெரிய விருதை போய் இந்த இந்த பிரகாஷ் ராஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. நினைக்கவே வந்து மனவேதனையா இருக்குது. எல்லாரும் தமிழ்நாட்டுல எல்லாரும் படித்தவர்கள் எல்லாம் இதை கண்டு வந்து மனவேதனை தான் படுகிறாரே தவிர இந்த விருதை கொடுப்பதற்கு யாரும் வந்து ஆஹ் வந்து சந்தோஷப்படலை. அதை அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு தெரிய வேண்டும். இனியாவது விருது கொடுப்பவர்களை வந்து அழகா யாரு இதுக்கு தகுதியானவர்கள், யார் இதற்கு வந்து உகந்த உகந்த ஒரு ஒரு நபர் யார் அப்படின்றது அலசி ஆராய்ஞ்சி விருது விருது கொடுப்பது நல்லது. எதற்காக விருது? சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்ததுனால விருது கொடுத்தீங்களா? எனக்கு ஒண்ணுமே தெரியல. தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாபெரும் தலைவர் இவர். நான் தொழிலாளர்களுக்காக உழைச்சாரா இந்த பிரகாஷ் ராஜ்? தன்னுடைய வருமானத்துக்கு சினிமாவில நடிச்சுட்டு அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருப்பாரு. வேற என்ன என்ன who is this Prakash Raj? இவர் வந்து ஒரு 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 நடிகர், அவ்வளவுதான். அந்த நடிகர் வந்து பல பேரால ஏற்றுக்கொள்ளப்படாத நடிகர். இவரெல்லாம் ஒரு பெரிய ஆளு மாதிரி வந்து ஸ்டேஜ்ல நின்றுட்டு ஹாய் செல்லுங்களா, இவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அம்பேத்கர் விருது. கேவலத்தை விட கேவலம் தமிழ்நாட்டில் நடப்பது. இனியாவது வந்து விருதுக்கு வந்து யாருக்கு தகுதியானவர்கள் என்று பார்த்து ஆராய்ந்து விருது கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இது வந்து படித்தவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சமாவது வந்து சரியான முறையில் விருது வந்து கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. நாங்கள் தாழ்மையான வேண்டுகோள் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு. இந்த மாதிரியான வந்து சினிமா, அதாவது தமிழ்ல சொல்ல போனா வந்து இந்த சினிமா ஆட்களுக்கெல்லாம் வந்து சினிமாவை பத்தி தான் தெரியுமே தவிர மற்றதை பத்தி என்ன தெரியும் என்ன தெரியும்? புக்கை படிச்சுட்டு வந்து டாக்டர் அம்பேத்கரை பத்தி ஒரு நாலு நாலு வார்த்தை படிச்சுட்டு வந்து ரெண்டு பேசுவார், அவ்வளவுதான். அஞ்சு நிமிஷம் தான் பேசுவார், அவ்வளவுதான் தெரியும். மற்றபடி மற்றவர்களை விமர்சனம் செய்து அசிங்கமாக மரியாதை இல்லாத பேசுறாரு, அது வேற விஷயம். ஆனா வந்து இந்த மாதிரியான பிரகாஷ் ராஜுக்கெல்லாம் இந்த விருதுக்கு தகுதியே கிடையாது. அந்த விருதை வந்து திருப்பி கொடுக்கறது தான் நல்லது. ஏன்னா டாக்டர் அம்பேத்கருடைய பெயர் பெயருக்கு வந்து அந்த விருதுக்கே களங்கம். பிரகாஷ் ராஜுக்கு விருது கொடுத்தது அந்த விருதுக்கு வந்து அது வந்து அந்த அவ்வளவு பெரிய விருது, ஒரு பெரிய வந்து ஒரு இன்டலெக்சுவல் விருது, அது ஒரு மரியாதைக்குரிய விருது. அது பிரகாஷ் ராஜுக்கு தகுதி இல்லாத ஒரு விருது. அதனால பிரகாஷ் ராஜ் எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக சொல்றேன், நான் வந்து பிரகாஷ் நான் இதுக்கே வந்து கையெழுத்து வாங்கினா கூட நான் வாங்குறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். பிரகாஷ் ராஜ் சார் வந்து அந்த விருதை வந்து திருப்பி கொடுப்பது நல்லது. ஏன்னா அதுக்கு அவரு தகுதி அற்றவர்.
இதுதான் என்னுடைய கருத்து. அதனால இந்த விருதை வந்து திருப்பி தர வேண்டும். இனிமேல் வந்து அண்ணல் அண்ணல் அம்பேத்கருடைய பெரிய மாபெரும் விருதை வந்து யார் தகுதியோ அவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டுமே தவிர மற்ற இந்த மாதிரியான வந்து சினிமா நடிகர்களுக்கும் இந்த மாதிரியான வந்து ஒரு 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 பெரிய ஒரு ஆஹ், மக்களுக்காக உழைப்பவர்களோ இல்லை எதுவுமே கிடையாது. வார்த்தைகள் கூட ரொம்ப லோ கிரேட் வார்த்தைகள் தான். இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒரு இந்த இந்த இவ்வளவு பெரிய விருதை வந்து இவ்வளவு வந்து மரியாதைக்குரிய விருது, ஆனா அண்ணல் அம்பேத்கர் விருதை கொடுக்குறீங்கன்னா இதை விட வந்து எனக்கு ஒண்ணும் சொல்ல தெரியல. ஆனா இந்த இந்த விருதை வந்து இவர் வந்து திருப்பி கொடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.